இந்த இடுக்கமான வாசல் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்ப தொடங்கும்? எந்த காலகட்டத்தில் இது தொடங்குகிறது? ஞானஸ்தானத்துல தொடங்கி இது எங்க முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மனுஷனுக்கு தேவன் கொடுக்க போகிற கிரீடம், அந்த கிரீடத்துக்கு பேரு தான் ஜீவ கிரீடம். அப்ப எங்க முடியுதுன்னா ஜீவ கிரீடத்துல வந்து முடியுது. சரி, அப்ப இவ்வளவு தூரம் இருக்கே அந்த பாதை, அந்த பாதையில என்னென்ன தேவன் நம்ம கிட்ட கேட்கிறார், அந்த வழி எப்படி இருக்கு? அநேக நேரத்துல அந்த வழி வந்து ரொம்ப சுலபமா இருக்குமா அப்படின்னா இல்ல. ஏன்னா வசனத்துல என்ன சொல்றாருன்னா, அந்த வாசல் எப்படி இருக்கோ, இடுக்கமா இருக்கோ, வழி நெருக்கமா இருக்கும். ஆங்கிலத்துல டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்வார். ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். சில நேரத்துல நம்ம தனியாக பயணிக்க வேண்டிய சூழ்நிலை கூட இருக்கலாம், கஷ்டத்துடன் பயணிக்கிற சூழ்நிலையும் இருக்கலாம். அதுல நமக்கு சில நேரத்துல சில சோதனைகள், சில உபத்திரவங்கள் வரக்கூடிய சூழ்நிலையா கூட இருக்கலாம். ஆனா வெற்றிகரமாக இந்த வழியை யார் கடந்து முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன வைத்திருக்கிறாருன்னா ஜீவ கிரீடத்தை வச்சிருக்கிறார். அப்ப சரி, இந்த வழியை நம்ம எப்படி தொடர்ந்து போகலாம் என்பதுதான் இன்றைய பாடம். அப்ப இன்னைக்கு பார்க்க போற சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா நல்லா கவனமா பாருங்க. நம்ம ஞானஸ்தானத்தில் தொடங்கி எங்க முடிக்குவோம்னா ஜீவ கிரீடத்தில் முடிக்குவோம். அப்ப இந்த பாதை எப்படி இருக்கும், இந்த பாதையில நான் எவ்வளவு தூரம் பயணமா வந்திருக்கிறேன், எதை வைத்தால் கண்டுபிடிக்க முடியும் என்பது இந்த வழியில தான் நம்ம என்ன பண்ண போறோம், போக போறோம். சரிங்களா? புரியுதுங்களா? இதான் நம்ம போக போற பாதை. சரி, இப்ப எல்லாருக்கும் இந்த வழியில வரும்போது ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்தே நடக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலும். எது அது? தொடக்கத்திலேயே இருக்கும். என்ன சொல்ல போனா தொடக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய தடை.